குரு குரு சிஷ்ய உறவு. குரு என்பவர் எப்படி இருக்க வேண்டும், சிஷ்யன் எப்படி இருக்க வேண்டும் என்று நம்முடைய பெரியவர்கள் உபனிஷத்துக்களை கொடுத்திருக்கிற ரிஷிகளில் இருந்து ஆரம்பித்து பல பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதில் கொஞ்சம் சொல்லலாம் என்று உத்தேசம். குரு இலக்கண செய்யுட்கள். குரு, ஆச்சாரியர், தேசிகர், உபாத்தியாயர், அத்தியக்ஷகர், புரோகிதர் என்று இப்படி நமக்கு அறிவை தருகிறவர்களுக்கு பல பேர் சொல்கிறோம். வெறுமே அறிவை தராமல் நல்லறிவை தருகிறவராக அவர் இருக்க வேண்டும் என்பதே ஆதிகாலம் தொட்டு நம் மரபு வலியுறுத்தி வந்திருக்கிற விஷயம். அதாவது அறிவை வளர்த்துக் கொடுக்கும் போதே கெட்டதற்கு அந்த அறிவு பிரயோஜனப்படாமல் தர்ம வழியிலேயே போய் நல்லதை செய்யும்படி ரூபம் பண்ணி தருகிறவரே குரு. இன்னும் ஆச்சாரியர், அத்தியக்ஷகர், உபாத்தியாயர், புரோகிதர், தேசிகர் எல்லாம். இந்த எல்லா பெயர்களையுமே நாம் ஒரே அர்த்தத்தில் உபயோகப்படுத்துகிறோம். ஆனால் இவற்றில் ஒன்றுக்கொன்று வித்தியாசம் சொல்லி பாகுபடுத்தியும் தனித்தனி லட்சணம் டெஃபினேஷன் சொல்லியிருக்கிறது. அடிப்படையில் இந்த எல்லாருடைய காரியமும் சிஷ்யரை நல்ல வழியில் போகச் செய்வதே என்றாலும் அதை செய்வதில் உள்ள வித்தியாசமான முறைகளை வைத்து வெவ்வேறாக டெஃபினேஷன் கொடுத்திருக்கிறது. இன்னொரு தினுசாகவும் சொல்லலாம். அதாவது நல்வழிப்படுத்துகிற அந்த ஒரே பெரியவரின் ஒவ்வொரு விதமான காரியத்தை ஒவ்வொரு ஆஸ்பெக்டை வைத்து ஒவ்வொரு பெயரை கொடுத்து அதற்கான டெஃபினேஷன்கள் கொடுத்திருக்கிறது என்று சொல்லலாம். குரு என்பதற்கு இருட்டை போக்குகிறவர் என்று அர்த்தம் செய்திருப்பது சாதாரணமாக ஓரளவு வித்வான்களாக உள்ள எல்லோருக்கும் தெரிந்ததே. குகாரஸ் துவந்தகாரகா ஸ்யாத் ருகாரஸ் தன்னிவர்த்தகா அந்தகார நிரோதித்வாத் குரு ரித்யுச்யதே புதை என்று ஸ்லோக ரூபத்தில் டெஃபினேஷன் இருக்கிறது. கு என்பதற்கு அந்தகாரம், ரூ என்பதற்கு அதை நிவர்த்தி செய்வது. அந்தகாரத்தை நிவர்த்தி செய்வதாலேயே அப்படி செய்கிறவர் குரு என்று புத்திமான்களால் சொல்லப்படுகிறார் என்று அர்த்தம். அந்தகாரம் என்பது அஞ்ஞான இருட்டுத்தான். அந்தகார நிவர்த்தி என்பது ஞான ஜோதிஷான பிரம்மத்தை அனுபவிப்பதுதான். ஹை லெவலில் பிரம்ம வித்யையே கல்வியாகச் சொன்னால் அந்த அர்த்தம். சாதாரணமாக எல்லாரும் பெறுகிற கல்வி என்கிற போது அநேக சமாச்சாரங்களில் சயின்ஸ், ஆர்ட் என்கிறவற்றில் அறிவின்மை என்ற இருட்டில் உள்ளவருக்கு அந்த துறையில் அறிவொளியை தருபவர் குரு என்று அர்த்தம். இன்னொரு டெஃபினேஷனும் இருக்கிறது. அபூர்வமாக சில பேருக்கு மட்டும் தெரிந்தது. ககாரஹா சித்திதஹா புரோக்தோ ரேப பாபஸ்ய ஹரஹா உகாரோ விஷ்ணுரவ்யக்தஸ் திரிதயாத்மா குரு ஸ்மிருதஹா.
குரு என்ற வார்த்தையில் முதலில் ககாரமும் உகாரமும் சேர்ந்து கு, அப்புறம் ராவும் உவும் சேர்ந்து ரு, இப்படி க உ ர உ என்ற நாலு சப்தங்களாக அந்த வார்த்தையை பிரித்து காவுக்கு இன்ன தாத்பரியம், ராவுக்கு இன்ன தாத்பரியம், ஊவுக்கு இன்ன என்று ஸ்லோகத்தில் விளக்கம் கொடுத்திருக்கிறது. க ர உ ஆகிய மூன்றுக்கும் என்ன அர்த்தமோ அதுவே ரூபமாக அமைந்தவர்தான் குரு என்று முடித்திருக்கிறது. திரிதயாத்மா குரு ஸ்மிருதா, அம் மூன்றும் ஒன்றுபட்டதாக குரு என்ற வார்த்தை நினைக்கப்படுகிறது. க சித்தி அளிக்கிறது. க என்பது சித்தி தருவது. சித்தி என்றால் லட்சியத்தை ஸ்திரமாக சாதித்துக் கொள்வது. எந்த வித்யையை கற்றுக்கொண்டாலும் அந்த லட்சியத்தை பிடித்து எந்நாளும் வழுவாமல் தக்க வைத்துக் கொள்வது சித்தி. அக்ஷரங்களுக்கு அந்தர்கதமாக உள்ளூர அநேக சக்திகள் உண்டு. அதை வைத்துத்தான் மந்திரங்கள் என்ற அக்ஷர கோவைகள் ஏற்பட்டிருக்கின்றன. அவ்வாறு இருப்பதில் க என்ற சப்தத்திற்கே சித்தி தருகிற சக்தி இருப்பதாக ஸ்லோகம் சொல்கிறது. ககார சித்தித புரோக்தகா. அப்படி சொன்னதால் குரு முறைப்படி சொல்லிக் கொடுக்காவிட்டாலும் சிஷ்யன் முறைப்படி கற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அவருக்கு சொல்லிக் கொடுப்பதில் சித்தியும் இவனுக்கு கற்றுக்கொள்வதில் சித்தியும் கிடைத்துவிடும் என்று அர்த்தமாகிறது. எப்போதும் யதாவிதியான புருஷ யத்தனம் இருக்க வேண்டும். நாம் செய்ய வேண்டியதை நன்முயற்சியோடு உரிய முறையில் செய்தே ஆக வேண்டும். அப்படி செய்தும் அநேக சமயங்களில் பிரதிபந்தங்கள், இடையூறுகள் ஏற்பட்டு சித்தி கிடைக்காமல் தோல்வி ஏற்படுகிறதல்லவா? அப்படி நேராமல் இருப்பதற்கு தெய்வ அனுகூலம் வேண்டும். அந்த தெய்வ அனுகூலத்தை உண்டாக்கித் தரும் பல உபாயங்களில் சப்த சக்தியும் ஒன்று. அதைத்தான் ககாரம் செய்கிறது. ககார சித்தித புரோக்தகா, ககாரம் சித்தி தருவது என்று சொல்லப்படுகிறது. க அதற்கு ரொம்பவும் உத்கர்ஷம், உயர்வு உண்டு. புனர்ஜன்மா இல்லாமல் பண்ணிக்கொள்வதற்கு, அதாவது மோட்சம் அடைவதற்கு காவில் ஆரம்பிக்கும் நாலு பேரை ஹிருதயத்திலே ஸ்மரித்தால் போதும். என்ன அந்த நாலு? கீதா கங்காச்ச காயத்ரி கோவிந்தேதி ஹிருதிஸ்திதே. கீதை, கங்கை, காயத்ரி, கோவிந்தன் என்று ககாரத்தில் ஆரம்பிக்கிற நாலு பேர்கள்தான். வடக்கத்திக்காரர்களிடம் கார்த்தாலே எழுந்தவுடனே இந்த நாலு பேரை சொல்கிற வழக்கம் இருக்கிறது. இங்கே பிறவிப்பயன் என்ற ஜீவித சித்தியாக பிறவாமையை தருகிற நாளே காவில் ஆரம்பிப்பதாக சொல்லியிருக்கிறது. நான் சொன்ன குரு லக்ஷ்ண ஸ்லோகத்தில் பொதுவாக ககாரம் சித்தி பிரதம் என்று இருக்கிறது. ககார சித்தித புரோக்தகா.
ரேப பாபஸ்ய ஹாரஹா, ர என்ற அக்ஷரம் சப்தம் பாபத்தை போக்குவது. சம்ஸ்கிருத ராவும் தமிழ் ர ராக்களும் அகாரம் இகாரம் ககாரம் என்று சொல்கிறார் போல ரகாரம் என்று சொல்லக்கூடாது. ரேபம் என்றே அந்த எழுத்துக்கு மட்டும் தனிப்பெயர் கொடுத்திருக்கிறது. மிருதுவான சப்தமாக இல்லாமல் கொஞ்சம் முரட்டு சப்தமாக இருப்பது ரேபம் என்று விளக்கம் கொடுத்திருக்கிறது. இதிலிருந்து லிங்குவிஸ்டிக்ஸில் செமான்டிக்ஸில், அதாவது பாஷா சாஸ்திரத்தில் ஒரு பெரிய விஷயம் அகப்படுகிறது. என்னவெனில், தமிழ் இடையினம் என்பதை சேர்ந்ததாக ர என்று ஒரு மிருது சப்தமான எழுத்தும், வல்லினத்தைச் சேர்ந்ததாக ர என்று ஒரு முரட்டு சப்த எழுத்தும் இருக்கின்றன. பேச்சு வழக்கில் சின்னர பெரியர என்கிறோம். தமிழிலும் தமிழைப் போல திராவிட பாஷைகளிலேயே இன்னொன்றான தெலுங்கிலும் தான் வல்லின ர உண்டு. சம்ஸ்கிருதத்தில் கிடையாது என்று பொதுவாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். பாஷா சாஸ்திரஞர்கள், மொழியியல் வல்லுநர்கள் கூட அப்படி சொல்வதாக பார்க்கிறேன். வாஸ்தவத்திலோ சம்ஸ்கிருத ரா சப்தம் தமிழில் உள்ள இடையின ராவுக்கும் வல்லின ராவுக்கும் மத்தியிலே உள்ள சப்தமே ஆகும். வார்த்தை ஆரம்பத்தில் வருகிற போது இடையின மாதிரியும் மத்தியில் வருகிற போது வல்லின மாதிரியும் அது துவனிக்கும். தமிழில் இடையின ர வல்லின ர இரண்டுமே வார்த்தையின் ஆரம்ப எழுத்தாக வராது. ரரா ரிரி ரவ் அதன் வரை எந்த எழுத்துமே வார்த்தை ஆரம்பத்தில் வராது. ராவிலும் இதே போல்தான். வல்லின ரா விஷயம் சரிதான். ஆனால் இடையின ராவில் ஆரம்பிப்பதாக அநேக வார்த்தைகள் இருக்கிறதே என்று நினைக்கலாம். வாஸ்தவத்தில் அந்த வார்த்தைகள் எல்லாமே சம்ஸ்கிருதம் முதலான பிற பாஷைகளில் இருந்து எடுத்துக்கொண்டதாகத்தான் இருக்கும். முறைப்படி அவற்றை தமிழில் எழுதும்போது ராவுக்கு முந்தி வார்த்தை ஆரம்பமாக இ உ அ இப்படி ஒரு எழுத்தை சேர்த்துத்தான் எழுதுவார்கள். இரகசியம், இராமன், இலக்குவன், இராவணன், உலோகம், உலோகம் என்கிறது கூட லோகம்தான். உரோமம், உருசி, அரங்கன், அரம்பை என்றிப்படித்தான் எழுதுவார்கள். ரஸ்தா, ரஜா, ரயில், ரிக்ஷா, ரோஜ்கார், ரோடு இத்தியாதி வார்த்தைகள் அந்நிய பாஷைகள்தான். தெலுங்கிலே சம்ஸ்கிருதத்தில் இருந்து கடன் வாங்காமல் தெலுங்கு வார்த்தையாகவே ராவில் ஆரம்பிக்கிறதாக வார்த்தைகள் இருக்கின்றன. ய ர ல வ ழ ள என்ற ஆறு இடையின சப்தங்கள். அவற்றில் வ ஒன்றைத் தவிர பாக்கி ஐந்திலுமே அகாரத்தில் இருந்து ஔகாரம் வரை, அதாவது யயா இயி யவ் வரை, லலா லிலி லவ் வரை, இப்படியே ர ழ ழாவிலும் எந்த சப்தமும் தமிழ் வார்த்தைகளின் ஆரம்பத்தில் வராது. யா மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு மாதிரி. ஆர் என்பதை யார் என்கிறது, நான் என்பதை யான் என்கிறது. யாக்கை யாத்தல், தமிழ் தேசத்தின் சிறப்பு வாத்தியமான யாழ் யானை, இதை ஆணை என்பதும் உண்டு. இப்படி சிலது.
தமிழ் அறிஞர்கள் இயக்கர், யக்ஷர், இயமானன், எஜமானன், இயமன், உயுத்தன் என்றுதான் யகாரத்தில் வார்த்தை ஆரம்பிக்காமல் எழுதுவார்கள். உருத்ரன், உருத்ராக்கம், ருத்ராட்சம் என்றெல்லாம் பார்க்கிறோம். ரொம்பவும் வழக்கத்தில் உள்ள உருவம் என்பது சம்ஸ்கிருத ரூபம்தான். க ச ட த ப ர என்ற ஆறு வல்லின எழுத்துக்களில் ட ட ர இரண்டிலும் தமிழ் வார்த்தை எதுவும் ஆரம்பிக்காது. டாவில் தற்போது வழங்குகிற தமிழ் வார்த்தைகள் பிற பாஷை இரவல்தான். ங ஞ ந ம ந என்ற ஆறு மெல்லின எழுத்துக்களில் ங ந ந என்ற மூன்றிலும் வார்த்தை ஆரம்பிக்காது. ந ந இரண்டும் ஒரே சப்தமாகத்தானே இருக்கும். எதற்கு இப்படி இரண்டு எழுத்து என்று ரொம்ப பேருக்கு தெரியவில்லை. வாஸ்தவத்தில் அவை வித்தியாசமான சப்தங்கள்தான். ந என்கிற போது நாக்கு நுனி பல்லும் மேல் அன்னமும் சேர்கிற இடத்துக்கு கிட்டே பல் அன்னம் இரண்டையும் தொடணும். ந என்கிற போது நாக்கு நுனி இன்னும் வளைந்து அன்னத்தின் உள்பக்கமாக மட்டும் தொடணும்.